Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்று ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை நாள், அற்புதமான நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் அற்புதமான அம்பாள், அற்புதமான ஸ்தலம், எல்லா விதமான நோய் நொடியெல்லாம் தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தலமாக இருக்கின்றது. அம்பாளுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும், எல்லா விதமான சம்பத்துக்களும் உண்டாகட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் ஒன்பதாம் நாள். இன்று அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் வரை அமாவாசை திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி உள்ளது. இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரை பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் ஆயிலி நட்சத்திரம் உள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் பின்னர் மரண யோகமும் உள்ள நாள். இன்று மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள், எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. காரிய தடைகள் ஆன சில விஷயங்கள் நல்லபடியாக இன்னைக்கு நடக்கிறதுக்கு நிறைய நல்ல வாய்ப்பு இருக்கு. இந்த வாரத்திலேயும் இந்த நாள்லேயும் செய்ய வேண்டிய விஷயங்களை ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் ஏ ஃபெயில் ஆச்சுன்னா பிளான் பிக்கு போகணும். மாணவர்களுக்கு அனுகூலமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான ஒரு நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் I T, telecom, B P O, call centre இந்த துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. சீக்ரெட்டான விஷயங்களை சீக்ரெட்டாகவே வச்சுங்க. வெளுத்ததெல்லாம் பால்னு நினைக்காதீங்க. மாலை நேரத்தின் பின்னர் நண்பர்கள் வழியிலே சில நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு, அஞ்சனை மைந்தன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
ரிஷபராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரும் நாள். ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்களாக இருந்தால் படிப்பில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த பிஸ்னஸில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மற்றும் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் குறிப்பாக ஸ்டீல், அயன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஃபர்னிச்சர், மரத்தளபாடம் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். காதல் விஷயங்களிலே பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மிதுனம் ராசி அன்பர்களே, போட்டி நிறைந்த நாள். வாழ்க்கையில போட்டி இருந்தால் தான் முன்னேற முடியும். ஆனால் அது ஆரோக்கியமான போட்டியாக இருக்கணும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் காம்படிஷன் இருக்கும், அதையும் தாண்டி லாபம் சம்பாதிப்பீர்கள். குறிப்பாக டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கோல்டு, சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், மணி சேஞ்சர் வைத்திருப்பவர்கள், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் சம்மந்தப்பட்ட கடை வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது சின்ன மாற்றங்கள் உடலில் தெரிஞ்சாலும் இமிடியேட்டாக நீங்கள் டாக்டரை பார்க்குறதோ கன்சல்ட் பண்ணுறதோ நல்லது. சிலருக்கு மருத்துவ செலவுகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கடகராசி என்பர்களே, சிறப்பான நாள். நான் இதை பண்ணணும் வைக்கணும் அப்படின்னு நிறைய மைண்டில் நிறைய ஓடிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு கன்ஃபியூஷன் மைண்ட்லேருந்து கன்க்ளூஷனுக்கு வந்துடுங்க. மாணவர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த நாள். குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கிற மாணவர்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வீசா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் இல்லை படிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுபவர்களுக்கு வீசா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்களுடைய ஜாதகத்திலே சுஜதா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தசா தசா புத்தியெல்லாம் நல்லா இருந்ததுன்னா சூப்பராக எல்லாமே விஷயம் நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கடன் விஷயத்துலையும் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. பிஸ்னஸ் லோனாக இருக்கலாம், இல்லைன்னா பர்சனல் லோனாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி விநாயகர் வழிபாடு, காரியத்தடை நீக்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
சிம்மராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் நானே பண்ணணும், என்னோட கண்ட்ரோலில் தான் இருக்கணும்னு நினைக்காதீங்க. சில விஷயங்களில் குறிப்பாக ஜாபில் இருக்கிறவங்களோ பிஸ்னஸ் பண்ணுறவர்களோ கொஞ்சம் ஷேர் பண்ணி மற்றவங்களோட பண்ணுறது தான் சக்ஸஸுக்கு ஆன வழியாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோமொபைல் மற்றும் மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையிலே கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், யூஸ் பண்ணிக்கிங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை காணப்படும். காதலர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தேவையில்லாமல் பழைய விஷயங்கள்லாம் பேசி தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு வந்து சாதகமாக இருக்காது. வரும் நாட்களில் அதற்கான சூழ்நிலை மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கன்னிராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. எல்லா விஷயத்தையும் இப்போ யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் வைக்க முடியாது. அதனால் சில விஷயங்களை வந்து டைஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். மாணவர்களுக்கு படிப்பிலே முன்னேற்றம் ஏற்படும். மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமான நாளாக இருக்கும். டாக்டராக சர்ஜனாக இருப்பவர்கள், மெடிக்கல் லேபரேட்டரியில் வேலை செய்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருக்கிறவங்க, ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சிலருக்கு எதிர்பார்த்த ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆன்மீகத்திலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. துலாம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். பா இதை நான் சாதிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அரசு அல்லது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமாக அமையும். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்கள், கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுபவர்கள், அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையிலே க்ரோசரி பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்கள் மனசில் ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் நினைத்த சில விஷயங்களை நல்லபடியாக பண்ணி முடிப்பீங்க. அதற்கு உங்கள் குடும்பமும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். காதலர்களுக்கு அனுகூலமான நாள். கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு முடிவு செய்த காதலர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பத்ரகாளி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
விருச்சிக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்களில் ஒரு காரியத்தடை இழுபறி இருக்கும். காரியத்தடை ஏற்பட்டால் அதை அப்படியே விட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு நாள் ரெண்டு நாளில் தானாகவே சரியாயிடும். அதே மாதிரி ஃபோனில் பேசுகிற போது எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சுற்றி யார் இருக்காங்களா, பக்கத்தில் யார் இருக்காங்களா பார்த்துட்டு பேசுங்க. வீட்டிலே சில பொருட்கள் காணாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு நன்மையான நாள். குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு, பாடசாலை மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், காலேஜில் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக, டீனாக, லெக்சராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. கோபம் வரும், ஆனால் அடக்கிக்கிறது நல்லது. பப்ளிக் பிளேஸில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகிற போதும் கொஞ்சம் கவனமாக டிரைவ் பண்ணுறது நல்லது. யாருக்கும் இந்த ஜாமீனுக்கு கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட்ஸில் கையெழுத்து போடுறது, சாட்சி கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவைப்படும். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் இருக்கும். இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை அல்லது கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது, குறைவாக இருக்கும். டிரைவராக இருப்பவர்கள் கவனமாக டிரைவிங் செய்ய வேண்டிய நாள். இரவு நேர பயணத்தை அவசியமாக இருந்தால் மட்டும் பண்ணுங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணுறது நல்லது. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மகர ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் பலன் கிடைக்கும். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்காவது அந்த பலன் வந்து சேரும். முயற்சி இல்லாமல் சும்மா இருந்தால் வருமா? அது பர்மனெண்ட்டாக இருக்காது. மாணவர்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாள். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப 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 முக்கியம். என்டர்டைன்மெண்ட் விஷயத்தில் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. ஜாபை பொறுத்தவரையிலே I T, telecom, B P O, call centre போன்ற துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் சிலருக்கு, ஃபேமிலியை விட்டு எவ்வளோ வருஷம் தான் நான் இந்த ஊரில் இருக்கிறது, திரும்ப நான் அவங்களோட சேரணும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு அது சம்மந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், ஸ்டேஷ்னரி பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு, கஷ்டங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று.
கும்பம் ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். பிஸ்னஸில் நான் இது பண்ணியே ஆவேன் அப்படின்னு சில பேர் வரிஞ்சு கட்டிட்டு பண்ணுவீங்க. ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. எல்லா விஷயத்திலையும் யோசிச்சு பண்ணுங்கள். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். ஜாதகத்தில் தசா தசா புத்தியெல்லாம் நல்லா இருக்கா ஓரளவுக்கு அப்படின்னா நீங்கள் களத்தில் இறங்கலாம். இல்லைன்னா சேஃபாக ப்ளே பண்ணுறது நல்லது. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு அனுகூலமான நாள். நினைத்ததை சாதிப்பீர்கள். காதலர்களுக்கும் அனுகூலமான நாள். மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சில பேருக்கு இழுபறி நிலைமை இருக்கும். அது நல்லதுக்குன்னே எடுத்துக்கோங்க, போய் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் புரோக்கராக, மீடியேட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் பணவரவிலே சில தடைகள், தாமதங்கள் ஏற்படும். வரும் நாளில் அந்த நிலைமை மாறும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மீனராசி அன்பர்களே, நன்மை தரக்கூடிய நாள். சில விஷயங்கள்ல நல்லபடியாக நடக்கும். காலை நேரத்தில் சில காரிய தடை இருந்தாலும் மதியத்துக்கு பின்னர் அந்த நிலைமை மாறும். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி எடுத்தவர்கள், டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வச்சுருக்கிறவங்க, அதே மாதிரி ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கும் சில தம்பதிகளுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போகிறவர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா போன்ற மருத்துவம் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், டியூஷன் சென்டர் வைத்திருப்பவர்கள், கோச்சிங் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரிதிங்கிரா தெய்வ வழிபாடு, பிரச்சனையை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. நன்றி, வணக்கம்.